14 வயசுல கண்ணால கிடைச்ச வாய்ப்பு. நடிகை சிவரஞ்சனி இப்போ என்ன செய்யறாங்கன்னு தெரியுமா? சென்னையைச் சேர்ந்தவங்க நடிகை சிவரஞ்சனி. இவங்களோட உண்மையான பேரு உமா மகேஸ்வரி. தமிழ் அப்புறம் மலையாள படங்கள்ல சிவரஞ்சனியா அறியப்பட்ட இவங்க தெலுங்கு சினிமாவில மட்டும் ஓகா அப்படின்னு அறியப்பட்டாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியான மொழிகள்ல பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. விக்ரம், ஆனந்த் பாபு, அரவிந்த் சாமி, நெப்போலியன், முரளி, விஜயகாந்த் அப்படின்னு மாசான நடிகர்கள் கூட இணைஞ்சு ஏராளமான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவ்வளவு ஏன், பின்னணி பாடகர் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் படத்துல கூட இவங்க நடிச்சிருக்காங்க. பிஸியான நடிகையாவே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கல்யாணம் தோல்வியில முடிய, ரெண்டாவதா தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்த காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி சினிமாவில இருந்து மொத்தமா விலகுன சிவரஞ்சனி தன்னோட 3 குழந்தைகளை கண்ணும் கருத்துமா கவனிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் சமீபத்துல தனியார் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில தனக்கு கண்ணால தான் வாய்ப்பு கிடைச்சதா சொல்லியிருக்காங்க. அதாவது 14 வயசு இருக்கிறப்போ ஸ்கூல்ல நடந்த விழாவுல சிறப்பு விருந்தினரா ஒருத்தர் வந்தவரு தன்னோட கண்ணை பார்த்துட்டு சினிமாவுல நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கு என்னோட பெற்றோரும் ஒரு காரணம் தான். சினிமாவுல நடிக்க அவங்க தான் அனுமதி கொடுத்தாங்க. இல்லைன்னா நான் நடிச்சிருக்கவே மாட்டேன். அப்படி நடிச்ச படம் தான் நிலா பெண்ணே. அதுல என்னோட உமா மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரிஜினல் பேரோட தான் நடிச்சேன். அதுக்கு பின்னாடி நான் நடிச்ச மனசார வாழ்த்துங்களேன் அப்படிங்கிற படத்துல தயாரிப்பாளர் என்னோட பேரை சிவரஞ்சனி அப்படின்னு மாத்தினாரு. உமா மகேஸ்வரி அப்படின்னா யாருக்கும் தெரியாது. சிவரஞ்சனி அப்படின்னா தான் இப்போ எல்லாருக்குமே தெரியும். என்னோட கணவர் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் அவரோட விஷயங்கள்ல தலையிடுறதே கிடையாது. நானும் வீட்டை விட்டு வெளியில போனது கூட கிடையாது. வீடு, குடும்பம், அதோட அவர் என்ன படத்துல நடிக்கிறாரு, ஷூட்டிங் எப்போ வருவாரு அப்படின்னு கூட நான் கேட்க மாட்டேன். எனக்கு நல்லா தமிழ் தெரியும். என்னோட பசங்களும் நல்லா தமிழ் பேசுவாங்க. ஆனா என்கிட்ட பேசுறப்போ தெலுங்குல தான் பேசுவாங்க அப்படின்னு ரொம்பவே கலகலப்பா பேசியிருக்காங்க நடிகை சிவரஞ்சனி.